தமிழ் மொழிகார்த்த தலைவனையான ஞான கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறு முதன் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருநாகரன் என்பார்ந்தன் என்பார் கதிர்வேர சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேரன் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் மிரட்டிவிட்டவனாம் கொடுத்த பொக்கிசமாம்

செல்வன் என்பார் சத்குண சீரன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவழி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் என்பார் அவையிடம் ஆசி பெற்றவனாம் வளர்ந்தவனா என் தமிழ்காத்த தெய்வமா யூர வாகனத்தில் வருபவனாம் சஸ்தி கவசம் கொண்டவனாம் அப்படிப்பட்ட என்பார் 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 ஞானப்பலம் கேட்டவனா நம்பியோரை நாடுபவனாபடி பிரியனாம் ராஜா அலங்காரம் கொண்டவனாண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா பட்ட முருதனவ ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன முன்னு ஆடி தரது சே